இப்ப பாமகவும் விசிகாவும் சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தணும்னு அழுத்தம் கொடுத்த போது அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்த்தாங்கன்னா, இவங்க இந்த கட்சிக்காரங்க, இந்த சாதிக்கானவங்க, அவங்க பலன் பெறுவதற்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து பேசுறாங்க அப்படின்னு பார்க்கப்பட்டது.
ஆமா.
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்த பிறகு இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அழுத்தமா பேசப்பட்ட போதுதான், ஒரு நிமிஷம், சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொன்ன பிறகுதான் இது ஒட்டுமொத்த பொதுமக்களும் வந்து ஓ இது நம்மளுடைய அவசியத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
இது இது வந்து மண்ணி. ம்.
அப்படி பாத்தீங்கன்னா இந்த கிரெடிட்டை வந்து நம்ம வந்து சீமானுக்கு தான் வழங்க முடியும். ஏன்னா இப்ப சமீபத்துல கூட வந்து பஞ்சமில்ல மீட்பு, சாதி வாரிய கணக்கெடுப்பு, இது ரெண்டை பற்றியும் பேசி ஒரு ஆர்ப்பாட்டத்தை, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து அண்ணன் சீமான் தான் எடுத்தார்.
ஆமாமா. ஆம். சாதிவாரி கணக்கெடுப்புக்காக.
ஸ்டாலின் வந்து நாங்க தான் வலியுறுத்தணும், அதனாலதான் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்திருக்காங்கன்னு சொல்றாரு இல்லையா அவரு.
ம். ஆமா.
ஏற்கனவே தெலுங்கானா சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தியிருக்கு, கர்நாடக மாநிலம் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிடுறதுக்கான ஏற்பாடு நடத்திட்டு இருக்காங்க.
நடத்தியிருக்கு. நடத்தியிருக்கு.
பீகார் ஏற்கனவே சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தி அவங்க வெளியிட்டாங்க, அது வந்து நீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டிருக்குது.
நடத்தி முடக்கப்பட்டிருக்காங்க. ஆமா.
அப்படி இருக்கப்போ சாதி வாரிய கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு ஆணையும் வந்து எடுத்து போடாத ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்க தான் வலியுறுத்தணும், எங்களுடைய அழுத்தத்தின் பேரு தான் வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான அனுமதியை வந்து வழங்கியிருக்குன்னு சொல்றது வந்து எப்படி ஏற்க முடியும்?
ஆமா. அதுவும் இந்த தில்லியில
2011 எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே வந்து 2013 தான் வெளியிடுறாங்க.
வெளியிடுறாங்க. ஆமா.
அது வரல 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிறாங்க இவங்க.
சர்க்கஸ். ஆமா. ஆமா.
அப்படி இருக்கப்ப நீங்க சொல்ற மாதிரி இது வந்து 31க்கு அப்புறம் எடுக்கவே இல்லை, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்ல. ஆமா.
அப்படி இருக்கப்போ நீங்க வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கே 4-5 வருஷம் ஆனாலும் ஆகலாம்.
ஆமா.
சென்சஸ்னா என்ன, அதே சர்வேனா என்னன்னு நீங்க வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ சென்சஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்கிறது.
ஆமா.
இந்த சர்வேங்கிறது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மாநில அரசாங்கத்தால எடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்படின்னா ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் எவ்வளவு சாதிகள் இருக்காங்க, அந்த சாதிகள்ல எந்தெந்த குடும்பத்துல யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க, அந்த குடும்பத்தை வந்து எத்தனை பேர் வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்காங்க, அவங்க வீட்டுல வந்து நிலம் இருக்குதா, மாடு இருக்கா, ஆடு இருக்கா, அவங்க வீட்டுல டாய்லெட் வசதியோட வீடு இருக்குதா, அது மட்டும் இல்லாம டிவி ஃப்ரிட்ஜ் இருக்குதா, இப்படி எல்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவன் மாத வருமானம் என்ன, இப்படி எல்லாம் எடுக்கிறது வந்து யாருடைய வேலைன்னா மாநில அரசாங்கத்துடைய வேலை.
ஆமா. ஆமா. அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான்? ம்.
நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மோடி கவர்மெண்ட் வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அதாவது சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
அனுமதி அனுமதி குடுத்துருக்காங்க.
அனுமதி கொடுத்துருக்காங்க, அது இன்னும் நடைமுறைக்கு வரல.
ம். ம்.
சாதி வாரிய கணக்கெடுப்புனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம சேனல் பார்க்கறதுக்காக நம்ம விளக்கம் கொடுக்கறதுக்காக வந்து முதல் முதலாக பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து 1881 அவன் தான் இந்தியா முழுமைக்கும் உள்ள 4000க்கும் மேற்பட்ட சாதிகளை வந்து எண்ணி எந்தெந்த சாதிகள் எந்தெந்த சமூகம் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றத முதல் முதலாக சொன்னான். அந்த சர்வே வந்து, அதாவது அந்த சென்சஸ் வந்து, சர்வே வேற சென்சஸ் வேற. அந்த சென்சஸ் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறையை வந்து அவன் வந்து எடுத்து வந்தான். அது 1931 வருடம் தொடர்ந்தது.
அந்த 1931க்கு அப்புறம் 1941ல எடுக்க வேண்டிய அந்த சர்வே வந்து அவன் எடுக்கல. ஏன் எடுக்கலன்னா, இரண்டாம் உலக போர் நடந்த அந்த காலகட்டம்ன்றதுனால அவங்களால வந்து அந்த சாதியை மட்டும் வந்து குறிப்பிட முடியல. ஆனா மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினாங்க. அதற்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு
குறுக்கீடுக்கு நான் மன்னிக்கணும். இந்தியாவிலேயே முதல் முறையா வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தது வந்து மைசூர் அரசு. அதை வந்து அயோத்தி சாத பண்டிதர்கள் அதுக்காக போராடி இருந்தாலும் கூட ஒரு அரசு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தது என்று இந்திய வரலாற்றுல வந்து மைசூர் சமஸ்தானம் தான்.
மைசூர் சமஸ்தானம் நல்ல தகவல்.
ஜெய் சாம்ராஜ உடையார் அவர்களும் அவருடைய நண்பரான சாஜி மகாராஜ் அவர்களும் தான் இந்த சமூக நீதிக்கு முதல் முதலாக ஒரு அச்சாரமிட்டவர்கள் இருந்தார்கள்.
அச்சாரம் விட்டவங்க. அதாவது பிராமணர் அல்லாதவருக்கு அந்த இதை வந்து முன்வைச்சாங்க. ஆமா, அந்த தகவல் நானும் படிச்சிருக்கேன். அதன் பிறகு வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1951ல வந்து இந்தியா வந்து சென்சஸ் எடுக்குது. அந்த சென்சஸ்ல வந்து சாதி குறித்தான எந்த ஒரு காலமும் இல்லாம வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஆனா 1951 வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை வந்து இவங்க வந்து சென்சஸ் எடுத்திருந்தாலும் கூட அந்த சென்சஸ்ல சாதி குறித்து எந்த தகவலும் இல்லாத போது கூட பட்டியல் சமூகத்துக்கும் பழங்குடியின மக்களுக்குமான அந்த சாதி எண்ணிக்கை வந்து அளந்து அந்த மக்களுக்கு வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆக சாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து பட்டியல் சமூக மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் வந்து தொடர்ச்சியா நடத்திட்டு தான் வந்தாங்க.
சொல்லிட்டு
இந்த நிலையில தான் 2021, அதாவது 2011க்கு அப்புறம் 2021ல அந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஆனா அன்னைக்கு அது பெருந்தொற்று காலம், அந்த கொரோனா காலகட்டம் இருந்ததுனால அந்த காலகட்டத்துல அவங்க எடுக்கல. அப்படி எடுக்காத பட்சத்துல இப்ப 2021க்கு அப்புறம் தொடர்ச்சியாக எல்லா மாநில அரசுகளும் எல்லா மக்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்து வந்தாங்க. இந்த சூழல்ல தான் பீகார் அரசாங்கம் வந்து 2023ல ஒரு சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுத்து அவங்க அதை வெளியிட்டாங்க.
ஆமா ஆமா வெளியிட்டாங்க. ஆமா.
அதை வெளியிட்டப்போ நீதிமன்றம் தலையிட்டு அந்த சாதி வாரிய கணக்கெடுப்பை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தினாங்க.
ம் ம் குறுக்கிடுறேன். ஏன் அந்த இது வந்து ஏன் நிறுத்துறதுக்கான காரணம் ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, பீகார்ல வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க இல்லையா, அதுல வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து 36.1%, பின்தங்கிய மக்கள் வந்து 27.2%, பட்டியல் சமூகம் வந்து 19.65%, பழங்குடிகள் வந்து 1.69%, பொது பிரிவினர் வந்து 15.52% பீகாரினுடைய மொத்த மக்கள் தொகை வந்து 13 கோடி என்று தெளிவாக அவர்கள் வரையறுத்து செய்தார்கள்.
அதாவது உயர் சாதியினர்.
இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வெளியே வந்ததுனால இதுல வந்து உயர்ந்தவர்கள் வந்து இப்ப தாழ்ந்தவர்கள் இப்ப வந்து மாறுதட்டிக்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய மக்கள் தொகை எப்படி, யாரு இதுல சிறுபான்மை யாரு பெரும்பான்மை ஒரு குழப்பம் வர்றதுனால அதை வந்து உடைக்கிறதுக்காகவே இதே மோடி அரசு தான் அதை வந்து நிறுத்துறாங்க.
ஸ்டாப் பண்ணுது, நிறுத்துறாங்க.
இன்னைக்கு வந்து என்னன்னா நான் சாதி வாரி கணக்கு எடுக்கிறேன்னா கொஞ்சம் அவங்க மேல வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது.
நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறோம்,
என்ன இது காரணம் அப்படின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது.
அச்சத்தை வந்துருது.
ஆமா.
இதே தான் இன்னைக்கு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
ம்
இது வந்து ஒரு கண் துடைப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன் சொல்றாரு திருமாவளவன், ஏன் சொல்றாரு அப்படின்னா நீங்க சொன்ன அந்த காரணம் தான். ஆல்ரெடி அங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த சமூகங்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்றத அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அதையெல்லாம் பார்த்து அந்த மோடி அரசாங்கம் அச்சப்பட்டு அந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்தின் மூலமாக அதை நிறுத்திட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப நாங்க நடத்துறோன்றது வந்து தேர்தலுக்கான ஒரு கண் துடைப்பாக தான் பார்க்கப்படுது. இப்ப பீகார்ல வந்து இப்ப தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா, அவங்க வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டு இருப்பாங்க.
அப்படிதான் பார்க்க முடியும். இதே பீகார் மக்கள் வந்து இன்னொரு ப்ரொபசல் கொடுக்குறாங்க அரசாங்கத்துக்கு.
ம் ம் ம்
என்ன அப்படின்னு சொன்னா, பீகாரில் வாழக்கூடிய பீகாருடைய மண்ணின் மக்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கிடைக்கிறதில்ல.
ம் ம்
எல்லாமே வந்து வங்காளிகள் வந்து உள்நுழைவால எல்லாமே வந்து வங்காளிகள் வந்து அவங்களுடைய இதை வந்து வெளி மாநிலத்து மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க.
ம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிறாங்க. ம்
அதனால சாதிவாரி வந்து கணக்கெடுப்பு வந்து அவசியமானது அப்படின்னு வந்து முன் வைக்கிறாங்க,
அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலம் வந்து சாதி வாரிய கணக்கு நடத்திருக்காங்க. அதே போல கர்நாடக மாநிலமும் அதை எடுத்திருக்காங்க.
எடுத்துருக்காங்க. இந்த நிலையில வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஸ்டாலின் தான் வந்து நான் தான் வந்து வெளியிட வற்புறுத்தினேன் அப்படின்னும் போது
இந்த சாதி வாரி கணக்கு ஸ்டாலின் வந்து நீங்க சொன்னதுனால சொல்றேன், ஸ்டாலின் வந்து நாங்க தான் வலியுறுத்தணும், அதனாலதான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திருக்காங்கன்னு சொல்றாரு இல்லையா அவரு.
ம் ஆமா,
ஏற்கனவே தெலுங்கானா சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்திருக்குது, கர்நாடக மாநிலம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளியிடுறதுக்கான ஏற்பாடு நடத்திட்டு இருக்காங்க.
நடத்திருக்கு நடத்திருக்கு
பீகார் ஏற்கனவே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்க வெளியிட்டாங்க, அது வந்து நீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டிருக்குது.
நடத்தி முடக்கப்பட்டிருக்காங்க. ஆமா
அப்படி இருக்கப்போ சாதி வாரிய கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு ஆணையும் வந்து எடுத்து போடாத ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்க தான் வந்து இதுக்காக நடத்தணும், நாங்க தான் வலியுறுத்தணும், எங்களுடைய அழுத்தத்தின் பேரு தான் வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான அனுமதியை வந்து வழங்கியிருக்குன்னு சொல்றது வந்து எப்படி ஏற்க முடியும்?
ஆமா, நடத்துறோம் அப்படின்னு. அதுவும் இந்த தேர்தல் நேரத்துல வந்து இதை வந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஏமாற்று மக்களுக்கு.
ஏமாற்று ஆச்சு.
இது வந்து சொல்லிடுவாங்க, நடத்துறேன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்காக வந்து ஒரு அமைப்பு உருவாக்கணும், திடீர்னு சாதிவாரி கணக்கு எடுத்துட முடியாது அப்படின்றெல்லாம் வந்து எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, தேர்தலை முடிச்சிருவாங்க.
எடுத்துட முடியாது. ஆமா. ம்
தேர்தலை முடிச்சு அது அப்படியே கொஞ்சம் நீண்டு
ஐயா, நீங்க 2011ல நடந்த இந்த சென்சஸ் நீங்க இந்த சொல்றதுனால சொல்றேன், 2011ல எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே வந்து 2013ல தான் வெளியிடுறாங்க.
ஆமா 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 அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை, வெளியிடுறாங்க. ஆமா,
அது வரல 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிறாங்க இவங்க.
சர்க்கஸ். ஆமா ஆமா,
அப்படி இருக்கப்ப நீங்க சொல்ற மாதிரி இது வந்து 31க்கு அப்புறம் எடுக்கவே இல்லை, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்லை. ஆமா
அப்படி இருக்கப்போ நீங்க வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கே 4-5 வருஷம் ஆனாலும் ஆகலாம்,
ஆமா, ஆகுது. அப்போ இந்த திட்டத்தை தொடங்குறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
இன்னும் ஆகும்.
அப்போ தேர்தல் என்ன ஒரு ஆண்டுல தேர்தல் இருக்கு. இப்ப நீங்க அறிக்கை வெளியிட்டுறீங்க, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஏமாந்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
தொடங்கிட்ட பிறகு தேர்தல் வந்துடும். இந்த தேர்தலுடைய முன்வழிவை வச்சு தேர்தலுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு நகர்வாக வச்சு மக்களை ஏமாத்தி தேர்தலில் நீங்க வாக்கு வங்கியை சேமித்து வெற்றி பெற்று வந்த பிறகு இதை என்ன பண்ணுங்க, கிடப்புல போட்டுருவீங்க.
ம் வாக்கு வாங்கிக்கிறது. ம் போட்டுருங்க. அதாவது சென்சஸ்னா என்ன, அதே சர்வேனா என்னன்னு நீங்க வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு பேட்டி இப்போ சென்சஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. ஆமா.
இந்த சர்வேங்கிறது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மாநில அரசாங்கத்தால எடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்படின்னா ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் எவ்வளவு சாதிகள் இருக்காங்க, அந்த சாதிகள்ல எந்தெந்த குடும்பத்துல யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தை வந்து எத்தனை பேர் வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்காங்க, அவங்க வீட்டுல வந்து நிலம் இருக்குதா, மாடு இருக்கா, ஆடு இருக்கா, அவங்க வீட்டுல டாய்லெட் வசதியோட வீடு இருக்குதா, அது மட்டும் இல்லாம டிவி ஃப்ரிட்ஜ் இருக்குதா, இப்படி எல்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவன் மாத வருமானம் என்ன, இப்படி எல்லாம் எடுக்கிறது வந்து யாருடைய வேலைன்னா மாநில அரசாங்கத்துடைய வேலை.
ஆமா ஆமா. அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான். ம். ஆமா
இந்த மாதிரி வந்து ஒரு சர்வே எடுக்கும் போது இது வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த கேட்டகரியில நம்ம தெரிஞ்சதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்,
ஆமா. வாய்ப்பா இருக்கு. அது அன்புமணி ராமதாசுடைய அந்த இதை வந்து நம்ம வரவேற்க வேண்டியதா இருக்கு.
வரவேற்கிறோம்.
ம்.
இந்த சாதி வாரிய கணக்கெடுப்புக்காக வந்து ஸ்டாலின் வந்து நாங்க வந்து அழுத்தம் கொடுத்ததுனாலதான் மத்திய அரசாங்கம் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சொல்றாரு. ஆனா நீங்க தமிழ்நாட்டு அளவுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து தொடர்ச்சியாக நடத்தணும் அப்படின்னு சொன்னா 1891ல அயோத்திதாசர் பண்டிதர் தான் சாதி வாரிய கணக்கெடுப்புக்கான முதல் அச்சாரத்தை வந்து போடுறாரு.
ஆமா
1891க்கு அப்புறம் வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு அமைப்புகள் பேசியிருந்தாலும் கூட நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு அமைப்பு இவங்க தான் வந்து இதை பத்தி பேசுனாங்கன்னு சொன்னா அது பாமக சொல்லலாம், விசிகாவை சொல்லலாம், இப்ப நிகழ்காலத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்களை சொல்லலாம். இப்ப பாமகவும் விசிகாவும் சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தணும்னு அழுத்தம் கொடுத்த போது அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்த்தாங்கன்னா இவங்க இந்த கட்சிக்காரங்க, இந்த சாதிக்கானவங்க, அவங்க பலன் பெறுவதற்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து அவங்க பேசுறாங்க அப்படின்னு பார்க்கப்பட்டது.
ஆமா.
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்த பிறகு இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அழுத்தமா பேசப்பட்ட போதுதான், ஒரு நிமிஷம், சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொன்ன பிறகுதான் இது ஒட்டுமொத்த பொதுமக்களும் வந்து ஓ இது நம்ம இதோடைய அவசியத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
இது இது வந்து மண்ணி. ம்.
அப்படி பாத்தீங்கன்னா இந்த கிரெடிட்டை வந்து நம்ம வந்து சீமானுக்கு தான் வழங்க முடியும். ஏன்னா இப்ப சமீபத்துல கூட வந்து பஞ்சமில்ல மீட்பு, சாதி வாரிய கணக்கெடுப்பு, இது ரெண்டை பற்றியும் பேசி ஒரு ஆர்ப்பாட்டத்தை, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து அண்ணன் சீமான் தான் எடுத்தாரு.
ஆமாமா. ஆம், சாதிவாரி கணக்கெடுப்புக்காக
அப்படி பாத்தீங்கன்னா இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு வந்து எங்களுடைய அழுத்தத்தின் பேர் தான் அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசு கட்சிக்கு வந்து
திராவிடத்துக்கு என்ன வேலைன்னு சொன்னா, யார் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறா அந்த போராட்டத்தை மடைமாற்றி தாம் பக்கம் இழுத்துக்கிறது தான் திராவிடத்தினுடைய வேலை.
அருகதையும் சீமானுக்கு தான் இருக்குது வேலை.
அந்த வேலையை இப்ப செப்பமா செய்யக்கூடிய வேலையை தான் ஸ்டாலின் செஞ்சுட்டு இருக்காரு.
அதே போல ஐயா ஒவ்வொரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியின மக்களுடைய கணக்கு எடுக்கிறாங்க.
ம். ஆமா ஆமா
இவன் எவ்வளவு பேர் இருக்கான்றதை எண்ணி சொல்றாங்க.
ஆமா.
மற்ற சமூகங்கள் வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறதில்ல. ஆனா பட்டியல் சமூகத்துக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பட்டியல் சமூகத்துக்கும் பழங்குடியின மக்களுக்குமான கணக்கை எடுத்து இந்த சாதி இவ்வளவு பேர் இருக்காங்கன்றத சொல்றாங்க. அதுல வந்து வட தமிழ்நாட்டுல வந்து ஆதிதிராவிடர்ன்ற பேர்ல இவங்க வந்து கணக்கெடுக்கிறாங்க. தென் தமிழ்நாட்டுல வந்து பறையர்ன்ற பேர்ல கணக்கெடுக்கிறாங்க.
கணக்கெடுக்கிறாங்க கணக்கெடுக்கிறாங்க.
இந்த முறை சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தும் போது பறையர், ஆதிதிராவிடர் ரெண்டு பேரையும் ஒரே கேட்டகரியில வச்சு அந்த
பறையர்னா சொல்லணும். பறையர்னு சொன்னது ஆதி திராவிடர் வேண்டாம்.
வேணாம். அந்த ஒரே கேட்டகரி வச்சு எடுத்தாதான் இவங்க வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்களா மேம்பட்டு இருக்காங்கன்றதெல்லாம் இந்த சாதிவாரி கணக்கெடுக்கு எடுத்த பிறகு நாம வந்து அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும்.
அழுத்தம் கொடுக்கணும்.
ஆனா இவங்க வன்னியர் சமூகத்துக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கறது கூட இந்த சர்வே எடுத்தா மட்டும்தான் அது சாத்தியம்.
ஆமா சாத்தியம். ஆமா.
அதனாலதான் நம்ம வந்து மாநில அரசாங்கத்தை வந்து மத்திய அரசாங்கம் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தினாலும் கூட மாநில அரசாங்கம் எந்தெந்த சாதி எவ்வளவு பேர் இருக்காங்கன்றத என்றது மட்டும் இல்லாம யார் யாரு பொருளாதார ரீதியா மேம்பட்டிருக்காங்க குறைஞ்சிருக்காங்கன்றத மாநில அரசாங்கம் இதை ஒரு வாய்ப்பா வச்சுக்கிட்டு இதை வந்து பயன்படுத்தி
இல்ல வன்னியருக்கு 10%